வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். KPY Bala இந்த பையனை வந்து தெரியாதவங்களே இருக்க முடியாது இன்னைக்கு. ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா, கலக்கப்போவது யாரு அப்படிங்கிற வந்து ஒரு சீசனில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணான். அப்புறம் வந்து வின் பண்ணான். ஒரு சீசனை வந்து வின் பண்ணான். அதுக்கப்புறம் அப்போ கூட யாரும் தெரிஞ்சிருக்க முடியாது. அதுக்கப்புறம் வந்து நிறைய வந்து ஸ்டாண்டப் காமெடிஸு, டிவி ஷோஸு இது மாதிரிலாம் நிறைய நிறையா ஷோஸ்லாம் போய் பண்ணுவான். வெளியூருக்குலாம் போய் ஷோஸ் பண்ணுறது இப்படிலாம் நிறையா பண்ணிகிட்டு இருந்தான். ஆனால் அப்பயும் யாருக்கும் தெரிஞ்சிருக்காது. அப்புறம் குக் வித் கோமாளியில் வந்தப்போ ஓரளவு தெரியும். அப்புறம் வந்து உதவி பண்ணுறது, அதாவது பாலா பண்ணுற உதவிகள் மூலியமாக தான் ரொம்ப பிரபலமானா அவனை பற்றி எல்லாருமே பார்க்க ஆரம்பித்தாங்க. எல்லாருக்கும் ரொம்ப வந்து தெரிய ஆரம்பித்தான். இந்த பாலா வந்து எந்த ஊர், எப்படி வந்தான் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது காரைக்காலை சேர்ந்த பையன். அந்த பையன் ஒரு 10th படிச்சுட்டு இருக்க சமயத்தில் அவனுக்கு வந்து எப்படின்னா ஓரளவு திறமை இருக்குது. இந்த பேச்சு திறமை, அந்த சொல்லுவாங்கள்ல ஸ்டாண்டப் காமெடி பண்ணுறது, இதெல்லாம் கொஞ்சம் திறமை இருக்குது. ஸோ வந்து நம்மளும் வந்து எதாவது வந்து அவங்க அப்பா வந்து பெட்ரோல் பங்க்கில் ஒர்க் பண்ணுறாரு, அம்மா வந்து டெய்லர். ஸோ ஒரு ஏழ்மையான குடும்பத்து பையன். அவனுக்கு வந்து இந்த மாதிரிலாம் வந்து டிவிலாம் பார்க்குறப்ப, அந்த ஷோஸ்லாம் பார்க்குறப்ப நம்மளும் வந்து விஜய் டிவியில் போய் ஏதாவது ஒன்று சாதிக்கணும், அங்கே போய் ஏதாவது வந்து நம்ம திறமையை காமிச்சு நம்ம பண்ணணும்னு சொல்லி ரொம்ப ஆர்வம். அதில் வந்து அமுதவாணன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அமுதவாணன் சொல்லி பிக் பாஸில் கூட வந்தார். அவரும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டப் காமெடியன், அப்புறம் வந்து இதில் டிவியில் சினிமாவில் நடிச்சிருக்கிறாரு. பிக் பாஸ்லேயே ஒரு கண்டஸ்டண்ட்டாக வந்திருக்கிறாரு. ஸோ அவரும் வந்து நிறைய டிவி ஷோஸ் எல்லாமே பண்ணுறாரு. அவர் வந்து தெரிஞ்சிருக்கும் நம்மளுக்கு. இது ஜோடி நம்பர் வந்து டைட்டில் வின்னர் அவர். ஸோ பலவிதமான பல முகங்கள், பலவிதமான திறமைகள் இருக்குது அவங்களுக்கு. ஒரு காமெடின்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு காமெடின்னு பார்த்தீங்கன்னா காமெடி மட்டும் பண்ண மாட்டாங்க, அவங்கள்ட்ட பலவிதமான திறமைகள் இருக்கும். அது மாதிரி வந்தவர். அந்த அமுதவாணன் மேலே வந்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆகி அவர் மாதிரி நம்மளும் வரணும், அவர் விஜய் டிவியில் சாதிச்ச மாதிரி நம்மளும் சாதின்னு சொல்லி இப்போ நிறைய பேர் இருப்பாங்க. ஒருத்தர் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போய் நம்ம எடுத்துப்போம். அதே மாதிரி வந்து இவனுக்கு வந்து பாலாவுக்கு வந்து அமுதவாணனை பிடிச்சிட்டு என்ன பண்ண, அமுதவாணன் வெறியன் பாலா சொல்லி நிறையா இதுலெல்லாம் ஃபேஸ்புக்கில் எல்லாம் வரும்போது கமெண்ட்லாம் பண்ணுறது போகிறது பார்த்து கூட கேட்பாங்களாம், என்னப்பா யார் போடுறது, நீயே தான் போட்டுக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவு வந்து கமெண்ட் போடுறது எல்லாம் இருக்கிறது. ஒரு சமயம் காரைக்காலில் ஒன்று ஒரு இதோ ஈவெண்ட்டுக்காக வந்து இவர் வந்திருக்கப்ப, அமுதவாணன் வந்திருக்கப்ப போய் மீட் பண்ணியிருக்கிறான். அந்த பையன் இப்போ 10th +1 அதை படிச்சிருக்கிறான். மீட் பண்ணிவிட்டு ஸோ பேசுகிறப்ப சார் உங்களை பார்க்க வரணுன்னே, மெட்ராஸில் வந்து நானும் ஏதாவது சாதிக்கணும் போகணும் வரேன் அப்படின்னா இவர் என்ன பண்ணிக்கிறாரு, வாப்பா நீ முடிச்சுட்டு வா, படிப்பை முடிச்சுட்டு வா, +2 முடிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இவர் போயிட்டார். ஸோ சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறப்ப இப்படி தான் சொல்லுவோம், வரேன் சார் உங்களை பார்க்கணும், உங்கள் வீட்டுக்கு வரேன்னு கேட்குறப்ப வேணாம் வரக்கூடாதுலாம் சொல்ல மாட்டோம், வாங்க வீட்டுக்கு எல்லாம் வேலையை முடிச்சுட்டு வாங்க, படிச்சுட்டு வாங்க, எப்போ வேணா வாங்க, இப்படி தான் நம்ம பேசுவோம். அது பிரகாரமே சொல்லிட்டு போயாச்சு. அதுக்கப்புறம் +2 முடிச்சதுக்கப்புறம் ரிசல்ட் வந்த உடனே வந்து இங்கே போயிட்டு அவங்க வீட்டுக்கு நேராக வந்து போயிட்டார். போயிட்டு வந்தோடனே யார்ப்பா நீன்னு சொல்லி என்னன்னு கேட்டு என்ன இங்கே வந்திருக்கனோடனே, நீங்கள் வர சொன்னீங்களே, +2 முடிச்சோன்னே வர சொன்னீங்களே, முடிச்சிட்டேன், ரிசல்ட்டும் பார்த்துட்டு தான் வரேன், பாஸ் அப்படின்னு சொன்னோன்னே, என்னடா டக்குன்னு நிஜமாவே வந்துட்டாங்க மாதிரி.
சரி எங்க தங்க போற என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, இங்க தான் தங்க போறேன்னு சொல்லி அவன் உரிமையா வந்து இங்க தான் தங்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க வீட்லயே வந்து அவர் தான் அவர் சொன்னாரு, அமுதவாணன் சொன்னார். அவரே வந்து நான் படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்க வீட்லயே தங்க ஆரம்பிச்சுட்டாரு. தங்க ஆரம்பிச்சோன்னா ஒரு கிட்டத்தட்ட 2014 போல வந்து 11 இயர்ஸா அவங்க வீட்லயே தான் வச்சிருக்கிறாங்க. ஒரு 16 வயசு அந்த வயசுல வந்த பையன், 16, 17 வயசுல வந்த பையன் 11 வருஷமா அவங்க வீட்லயே தான் இருக்கிறான். இந்த சென்னையில வந்து அப்பயும் அமுதவாணன் வந்து ரொம்ப பெரிய நடிகர் கிடையாது. அவரும் ஓரளவு வளர்ந்து வரவர் தான். இது மாதிரி நிறைய டிவி ஷோஸு, ஆங்கரிங்கு, அப்புறம் வந்து ஸ்டாண்டப் காமெடி இது மாதிரிலாம் பண்றவர், நிறைய ஷோஸ் பண்றவர். அவரும் வளர்ந்து வர நடிகர் தான் ஒழிய சினிமாவில் ஒன்றுன்னு நடிச்சிருக்கிறாரு. ஒரு பெரிய ரொம்ப ஃபேமஸ் ரொம்ப இதுன்னு சொல்ல முடியாது. ஒரு மீடியமாக இருப்பார். அவரு வந்து இந்த பையனை வந்து வரப்ப இவர் வச்சுக்கணும்னு வீட்டில் வச்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இது புதுசாக வந்திருக்கான், அவன் என்ன திறமை என்ன ஒன்றுமே தெரியாது, எப்படி ஒரு சென்னை இந்த மாதிரி ஊரில் வந்து எப்படி வச்சுக்க முடியும், அவரும் தங்குன்னு சொல்லிட்டார். ஸோ அவங்க வீட்லேயே தங்கி சான்ஸ் பார்க்கறது, எனக்கு விஜய் டிவியில் ஏதாவது பண்ணி கொடுக்கணும்னா விஜய் டிவியில் போகிறது இப்படியே பார்த்து அதுலேயே வந்து கொஞ்சம் அப்படியே சான்ஸ் எல்லாம் தேடி பண்ணி அதுக்கப்புறம் வந்து அது இது எதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணான்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து இங்கே இந்த இதில் அந்த கலக்கப்போவது யாரில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அதுலேயே வந்து கொஞ்சம் வந்து நல்லா வந்து நல்லா ரொம்ப அவன் அந்த கவுண்டர் கொடுக்கறது டக் டக்குன்னு வந்து இமிடியேட்டாக பேசுவாங்கல்ல, ஒரு ஸ்டாண்டப் காமெடிலாம் ரொம்ப நல்லா வந்து யாரும் அந்த பையன் பார்க்க ஒல்லியாக முடியெல்லாம் வச்சுட்டு ஒரு மாதிரி தான் இருப்பான். இருந்தாலும் அந்த பையன் பேசுகிறதும் அந்த முகத்தில் இருக்கிற அந்த ஒரு என்ன சொல்கிறது, முகத்தில் ஒரு தேஜஸ் அதெல்லாம் பார்க்குறப்ப யார் அந்த பையன் நல்லா பேசுகிறானே நல்லா பண்ணுறானே அப்படின்னு ஒரு மாதிரி யோசிக்க தோணுச்சு எல்லாருக்கும். ஸோ அப்படி வந்த பையன்தான். ஆனால் வந்து அவன் திறமையினால கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி முன்னேறி வந்துட்டு இது மாதிரி வந்து அந்த சம்பாதிக்க பணத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருக்கான். சின்ன சின்ன ஹெல்ப்பு, மழையெல்லாம் வந்து பார்த்தீங்களா, வெள்ளம்லாம் வந்தப்போ போய் எல்லாருக்கும் வந்து பணம் கொடுத்து அரிசியெல்லாம் கொடுத்து அவனால் முடிஞ்சதை எல்லாம் கொடுத்து பண்ண ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் வந்து குக் வித் கோமால வந்து கோமாளியாக வர ஆரம்பிச்சான். அப்போ இன்னும் கொஞ்சம் ஃபேமஸ் ஆயாச்சு. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி வந்து ரொம்ப அதுலேயும் ரொம்ப நல்லா அந்த காமெடி எல்லாமே நல்லா பேசப்படுது. அப்படியே வந்து விஜய் டிவி மூலிமா வந்து ஒவ்வொன்றா வந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறி அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ்லாம் சம்பாதிக்க பணத்தெல்லாம் முக்கால்வாசி வந்து ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்கணும். இந்த மலையில் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, மலைவாழ் மக்களுக்குலாம் வந்தாங்களாம் ஆம்புலன்ஸில் போக முடியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்குலாம் ஆம்புலன்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு சம்பாதிக்க பணத்தில் தன்னுடைய சாப்பாட்டுக்கு இதுக்கு மட்டும் வச்சுக்கிட்டு சொந்தமாக தனக்கு எதுவும் வாங்காமல் அவங்களுக்கு வந்து ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறது, எங்கெங்கே ஆம்புலன்ஸ் வசதி இல்லையோ அங்கங்கெல்லாம் ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுக்குறது, அப்புறம் தையல் மிஷின் வாங்கி கொடுக்குறது, அப்புறம் வந்து மழை பெஞ்சா ஃப்ளட்டு வந்தாலே உடனே ஓடி போய் உதவி பண்ணுறது. அப்படி எல்லாரையும் அக்கா அண்ணான்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு குடும்பமாக நினச்சி எல்லாருக்கும் உதவி பண்ணுவான். இந்த பையன் வந்து என்னடா இப்படி பண்ணுறான்னு எல்லாம் பார்க்குறாங்க. என்னென்னா இது பெரிய பெரிய வருமானம் இல்லை, பெரிய ஒரு ஆர்டிஸ்ட்டும் கிடையாது, எப்படி இந்த பையன் இவ்வளோன்ட்டு அந்த ஏழையோட கஷ்டம் ஏழைக்கு தான் தெரியும்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி வந்து உதவி பண்ணணும். அதாவது நிறைய பேர் வந்து பணம் இருந்தால் கூட உதவி பண்ணுறது கிடையாது, இல்லை பணம் இருக்கிறவங்க உதவி பண்ணுறதும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா அவங்க நிறைய வச்சுருக்காங்க, ஒரு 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 சர்டன் பர்சன்டேஜ் வந்து கொடுப்பாங்க. ஆனால் இந்த பையன் எப்படின்னா பணம் உதவி பண்ணோன்னே பணம் சம்பாதிக்கிறான். ஏதாவது ஒன்று வேணுமா பண்ணணுமா அப்படின்னா உடனே காலையில, மத்தியானம், நைட் எங்கெங்க ஷோஸ் இருக்கோ, என்னென்ன மூலியமா வருமானம் வருதோ, அங்கெல்லாம் போய் எல்லாத்தையும் ஒத்துக்கிட்டு ஒத்துட்டு பண்ணி அவ்வளோ ராப்பகலா கஷ்டப்பட்டு, அந்த பணத்த வந்து உதவி பண்ணணும்னு அது சில பேருக்கு அது சந்தோஷம் போல இருக்கு. அது நம்ம உதவி பண்ணி மத்தவங்க சந்தோஷம் அடையறாங்க. அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி அவங்க வர்ற சந்தோஷத்த பார்த்து இவனுக்கு ஒரு சந்தோஷம். ஒரு அது மாரி ஒரு குணம் அந்த பையனுக்கு. ஸோ அப்ப வந்து நெறைய பேர் வந்து கமெண்ட்டும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. என்ன அது எப்படி பண்றான்? அத ஃபோட்டோ எடுத்து எல்லாம் போடுவான். அப்படி விளம்பரத்துக்காக பண்றான். இல்லன்னா யாரோ பிளாக் மணி குடுத்து அதுல பண்றான். அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பேச ஆரம்பிச்சோனே இந்த பையன் வந்து என்ன சொல்லுவான்னா, நான் விளம்பரத்த எதுக்கு நான் ஃபோட்டோ போடுறேன்? இது பார்த்து விளம்பரமா எடுத்து நான் ஹெல்ப் பண்றத வந்து ஃபோட்டோ எடுத்து விளம்பரப்படுத்தினா, அத பார்த்துட்டு 4 பேர் வந்து உதவி பண்ணுவாங்கல்ல, அதுக்காக தான் நான் பண்றேன் அப்படின்னு சொல்லுவான். சில பேர் வந்து ஒண்ணுமே இல்ல. எல்லாத்தையும் குடுத்து குடுத்து எழுதி ரெட் ரோட தான் நிக்க போறான். பிச்சை தான் எடுக்க போறான். சிக்னல் நின்னு அப்படிலாம் கூட பேசிக்கிறாங்க. அப்படின்னு பேசும்போது இவன் எல்லாத்தையுமே பாசிட்டிவாவே எடுத்துக்கிட்டு எதுக்குமே கலங்காம, எனக்கு முடிஞ்ச உதவி பண்ணும் மக்களுக்கு. அத யார் என்ன சொன்னாலும் தடுக்க முடியாது சொல்லிட்டு இன்னமும் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இது மாரி நெறைய ஆம்புலன்ஸ் வாங்கி ஒரு ஆட்டோ வாங்கி குடுத்தாங்க. ஆட்டோ, அப்புறம் லாரன்ஸ் கூட சேர்ந்து ஒருத்தவங்களுக்கு வந்து வீடு, ஒரு வாட்ச்மேனுக்கு வந்து வீடு இல்லன்னு சொல்லி வீடு வந்து கட்டி குடுத்துருக்காங்க. ஸோ இது மாரி நெறைய யாருமே இந்த மாரி வருமானத்துல இவ்வளோ ஒரு ஃபேமஸா இல்லாத ஒருத்தன் ஆர்டிஸ்ட்டு இப்படி ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு யாருமே எல்லாருமே திரும்பி பார்க்க வச்சது இது மூலியமா தான். மத்த அவன் பண்ண கலக்கப்போவது யாரு, குக் வித் கோமாளிய விட, இவன் பண்ற உதவிகள் தான் மக்கள வந்து, மக்கள் கூட கிடையாது, செலிபிரிட்டிஸ் எல்லாரையுமே வந்து திரும்பி பார்க்க வச்சது. இவன் சொல்றது கரெக்ட்டு தான். இவன் வந்து விளம்பரம் பண்ணா மத்தவங்க போய் உதவி பண்ணுவாங்க. இத பார்த்துட்டுன்னு சொல்லிட்டு அவன் போடுறான்னு சொல்லி எல்லாமே புரிஞ்சுக்க ஆரம்பிச்சு, இதனால தான் மக்கள் இல்ல இந்த சினிமா ஃபீல்டு, டிவி ஃபீல்டு எல்லாம் சேர்ந்தவங்களும் மனசுல வந்து இடம் புடிச்சதே இது மூலியமா தான். அவ்வளோ அந்த பையன் வந்து இந்த காலத்துல இப்படியா? யாருமே சினிமான்னு கிடையாதுங்க. எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும் முதல்ல சம்பாதிக்க ஆரம்பிச்சா என்ன பண்ணுவாங்க? நம்மளுக்கு ஒரு வண்டி வாங்கணும். அதுக்கப்புறம் வீடு கட்டணும். இதுதான் யாருமே ஃபர்ஸ்ட்டு எய்மா இருக்கணும். இஎம்ஐ போட்டு எப்படியோ ஒரு வீடு ஒண்ணு வாங்கிடணும். நம்மளுக்கு ஒரு வண்டி வச்சுக்கணும். காரு, பைக்கு வாங்கிடணும். அப்படின்னு சொல்லி லைஃப்ல செட்டில் ஆகணும்னு யாருமே பார்ப்பாங்க. அப்படிங்கிறப்ப இந்த ஃபீல்ட்ல வந்து அவ்ளோ கஷ்டப்பட்டு வந்த பையன், ஊர்ல வீடு கட்டணும், இங்க சென்னையில கட்டணும், அம்மா அப்பாவ கூட்டிட்டு வரணும், போணும். அதெல்லாம் எதுவுமே நினைக்கல. நினைக்காம பணம் வருதா மத்தவங்களுக்கு வந்து உதவி பண்ணணும். இது வந்து தெரியாம கண்மூடித்தனமா பண்ணல. நம்மளுக்கு தேவைக்கு சாப்பாட்டுக்கு இருக்குதா? அவ்வளோ வச்சுக்கிறோமா? பாக்கி என்ன பண்ண போறோம்? நம்ம மக்களுக்கு உதவி பண்றோம்னா, அந்த இந்த பிறவி எடுத்ததே வந்து மத்தவங்களுக்கு உதவி பண்ற மாரி நெனச்சு, இப்படி இந்த காலத்துல ஒரு பையனா சொல்லி, அது நம்ம பார்க்குறப்ப அவன் செய்றத பார்க்குறப்ப நம்பவே முடியல. பணம் இருக்கிறவங்கலாம் செய்யாதப்ப இப்படி பண்றானே! இப்ப என்னன்னா இலவசமா ஹாஸ்பிட்டல் கட்டிட்டு இருக்கிறான். எப்படின்னா வந்து அர்ச்சனா, ஆங்கர் அர்ச்சனா தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருந்தான். உனக்குன்னு ஒரு வீடு வச்சுக்கோ, வீடு கண்டிப்பா வேணும். ஒரு இடம் வாங்கு அப்படின்னோன, ஒரு இடம் பிளாட் ஒண்ணு வாங்கியிருக்கிறான். வாங்கிட்டு அத வீடு கட்டலாம் அப்படிங்கிறப்ப யோசனை பண்ணிக்கிறான். இத வந்து வச்சு என்ன, நான் வீடு கட்டினா நான் இருப்பேன். என்னுடைய பின்னாடி வரவங்கலாம் இருப்பாங்க, அவ்வளோதான். இதே வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும். ரொம்ப நாளா சொல்லிட்டே இருந்தான். ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும் கட்டணும். ஏழைங்களுக்கு வந்து இலவசமா பார்க்குற மாரி ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டணும். சின்னதா ஒரு ஹாஸ்பிட்டலா, ஒரு கிளினிக் மாரி, ஹாஸ்பிட்டல் மாரி. அதுவும் இந்த இதெல்லாம் கொத்து வேலைலாம் பண்றாங்கல்ல, கட்டட வேலைலாம் பண்றவங்கலாம் வந்து உடம்பு சரியாம அவங்களோட பழகி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு, அவங்கலாம் வந்து அவ்வளோ சம்பாரிக்கிறதே ஒரு நாளைக்கு ரூ. 800 சம்பாரிப்பாங்க. ஆனா ஹாஸ்பிட்டல் போனா டாக்டர்ட்ட போறப்ப, ட்ரீட்மெண்ட்டுக்கு, நெபுலைசர்லாம் வைக்கிறதுக்கு, சின்ன சின்னதுக்கெல்லாம் நகைய அடகு வச்சு வர்றது, கடன் வாங்கி அவ்வளோ வரதெல்லாம் பார்த்துட்டு, இவங்களுக்காக எப்படியாவது ஒரு பண்ணணும்னு சொல்லி மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம என்ன சான்ஸ் வந்தாலும் எல்லாத்தையும் வந்து இது பண்ணி சம்பாரிக்க ஆரம்பிச்சு ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டுறதுக்கு போனான். அதுல வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இடம் வந்து ஒரு இந்த இடத்துல வந்து பத்தாது, சின்னதா இருக்குமே, இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குமான்னு கேட்கிறப்ப, அந்த இவன் வாங்குன இடத்துக்கும் பின்னாடி வந்து அமுதவாணனோட இடம் இருந்திருக்குது. அத வந்து என்ன பண்றப்ப, இத எடுத்துக்கோ நீ சொல்லி அவனும் வந்து பெரிய மனசு பண்ணி அமுதவாணன் குடுத்துருக்கிறாரு. குடுத்து 2யும் சேர்த்து வந்து ஒரு கிரவுண்டாம். அதுல வந்து இப்ப சின்னதா ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பக்கத்துல இருக்க ஏழை மக்களுக்கெல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிற மாரி, அதுக்காக ஒரு சின்ன ஹாஸ்பிட்டல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப இவரு பிக் பாஸ்ல வந்த முத்து கூட வந்தாரு. அவரோட வந்து கூட பார்த்துட்டு ரொம்ப இது பண்ணி, நானும் ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்றேன் இதுல அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம் வந்து பாலா பண்ற உதவி தான். இன்னைக்கு வந்து அந்த பையன் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து முன்ன வந்து லாரன்ஸ் கூட ஸ்டேஜ்ல கூட பேசுறப்ப சொல்லியிருப்பாரு. பாலா வந்து என்ன பண்ணுவேன்னா, நான் ஒரு படத்துல நடிக்கணும்னு ஒரு ஆசைன்னோனே, புரொடியூசர்ஸ் வரட்டும், கண்டிப்பா நம்ம வந்து எடுப்போம் படம் அப்படிங்கிற மாரி சொல்லியிருந்தாப்புல லாரன்ஸு. இப்ப பார்த்தீங்கன்னா, நிஜமாவே வந்து ஒரு காந்தி கண்ணாடி அப்படின்னு சொல்லி பாலா ஹீரோவ வச்சு ஒரு படம். ஆ பாலாஜி சக்திவேல் இருக்காரு பார்த்தீங்களா? அவரும் நடிச்சிருக்கிறாரு. அந்த படம் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. இவர் ஹீரோவ வச்சு எடுத்துருக்கிறாங்க. அதுல ஆடியோ லான்ச் நடந்திருக்குங்க. ஆடியோ லான்ச் ட்ரெய்லர்லாம் ரிலீஸ் பண்ணிக்கிறாங்க. அதுல பார்த்தீங்கன்னா, அவ்ளோ பேர் வந்திருக்கிறாங்க. வந்தவங்க டிவி நடிகர்கள், TV anchors, TV artist, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, இவரு அரசியல் ராஜ்மோகன் அவரு, டிவிகே சேர்ந்த ராஜ்மோகன், இவரு நாம் தமிழர் கட்சி சீமான், அப்புறம் வந்து மெயினா வந்து செஃப் தாமு அவர்கள். அவர் பத்தி நான் நடக்கவே முடியல பாவம் அவருக்கு. இருந்தாலும் பாலாவுக்காக நான் வந்தே தீருவேன்னு சொல்லி கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாரு. அப்புறம் விஜயகாந்த் அவர்களோட பையன், பெரிய பையன் வந்திருக்கிறாரு. ஸோ நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. வந்து அவ்வளோ பேர் அவங்க சொல்றப்ப, அவங்க பேசுறப்ப எனக்கே கண்ணுல அவ்வளோ தண்ணி வந்துருச்சு. இப்படி ஒரு பையனா, அந்த பையன் பேசுறப்ப அந்த பேச்சு என்ன பேச்சுன்றீங்க, ஒரு தங்கு தடை இல்லாம, ஒரு நடுவுல பிரேக் இல்லாம, அவ்வளோ தெளிவா சொல்ல வந்தது அவ்வளோ ஃபாஸ்ட்டா பேசுறான். ஆனா எந்த இடத்துலயும் தப்பு இல்லாம, நிறுத்தாம அவ்வளோ அழகா பேசுறான். அவ்வளோ திறமை இருக்கு அந்த பையனுக்கு. ஸோ அந்த திறமைக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரமா தான் இது நினைக்கிறோம் நம்ம. அது விஜய் டிவி நம்ம பாராட்டியே ஆகணும். அதுல வந்தவங்க எல்லாருமே அவங்க திறமையை காண்பிக்கிறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் சொல்றாங்க. சூப்பர் சிங்கர் ஆகட்டும், இல்ல கலக்கப்போவது ஆகட்டும், இல்ல குக் வித் கோமாளி, எந்த ஷோவாகட்டும், எதுலயும் வந்தவங்க கண்டிப்பா வந்து ஃபேமஸ் ஆயிடுறாங்க. அவங்க திறமையை வச்சு டிவி ஷோஸ் பண்றாங்க, வெளிநாட்டுல போய் ஈவெண்ட்ஸ்லாம் பண்றாங்க. பண்ணி எப்படியும் நல்லா ஃபேமஸ் ஆயிடுறாங்க. ஸோ அது ஒரு நல்ல பிளாட்ஃபார்மா இருக்கு விஜய் டிவி இது. இல்ல கலா மாஸ்டர் அவங்க வேற வந்தாங்க. வந்து பார்த்தீங்கன்னா, துபாய் போக வேண்டியவங்க இந்த பாலாவுக்காக நான் ஃபர்ஸ்ட்டு படம் வந்தே ஆகணும்னு சொல்லி, அங்க வந்து அவங்க பாராட்டிட்டு, அவங்களுக்கு ஒரு ஷர்ட் பிரசன்ட் பண்ணிட்டு, கண்டிப்பா நல்லா ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அவங்க போறாங்க. அதே மாரி இந்த பையன் கூட நடிக்கிறதுக்கு ஒரு 50 ஹீரோயின் போற கேட்டு யாருமே ஒத்துக்கல. 51வதா ஒரு பொண்ணு வந்து நமிதான்னு சொல்லிட்டு பொண்ணு தான் வந்து இத நடிக்கிறதுக்கு ஒத்துட்டு இருக்கு. அதில பார்க்குறப்ப என்ன சொல்றாங்கன்னா, அந்த 50 பேருக்கு வரக்கு குடுத்து வைக்கல அவங்க கூட. ஸோ எப்படின்னா, ஒரு ஆள் வந்து ஃபேமஸ் கிடையாது. எப்படி? அப்படி சொல்லி பார்த்துட்டு ஒரு இந்த பையன் கூட நடிக்கிறதா? அப்படிங்கிற மாரி ஒதுக்கிட்டாங்க. அந்த அளவு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பையன் வந்து இவ்ளோ பண்ணி, இவ்ளோ நல்லது பண்ணியிருக்கிறான். இவ்வளவு வந்து அவ்ளோ திறமை இருக்குது அந்த பையனுக்கு. இருந்தாலும் அந்த பையன் கூட நடிக்க மாட்டேன்னு சொல்லி அவ்ளோ பேர் ஒதுக்கிட்டாங்க. ஆனா அத பத்தி கவலைப்படாம இந்த புதுசா அந்த பொண்ணு வந்திருக்குது. அத வச்சு நம்பி தயாரிப்பாளர் வந்து இந்த பையன வச்சு படம் எடுக்கணும்னு சொல்லி தைரியமா படம் எடுத்துக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, இதுல வந்து பார்த்தீங்கன்னா, மூவி ஒண்ணு நடிச்சிருக்கிறான். அந்த பையன் ஜுங்கான்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதியோட ஒரு படம் ஒண்ணு நடிச்சிருக்கிறான். ஸோ இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து, நம்மளுக்கு வந்து எப்படின்னா, அதாவது நம்ம வந்து பாராட்டாலும் பரவால்ல, பாராட்டாட்டும் பரவால்ல. ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணாம இருந்தா போதும். ஏன்னா ஒருத்தவங்க வந்து இது மாரி இத பார்க்குறப்ப நம்மளுக்கும் வந்து உதவி செய்யணும்னு தோணுது. அந்த இந்த சின்ன வயசுல வந்து இது மாரி ஒரு குணமா, சரி அந்த பையன் பண்றான். ஏன்னா பார்க்குறவங்க அதே மாரி அந்த பேசுறப்ப ஸ்டேஜ் நடக்கிறப்ப ஒவ்வொருத்தர் முகத்துலயும் பார்த்தீங்கன்னா, துளி கூட வந்து பார்த்தா ஒரு சரி நான் வந்துட்டான் போயிட்டான், இவன்லாம் ஒரு நடிகன் அப்படிங்கிற மாரி தோணவே இல்லை. எல்லாரும் பார்த்தீங்கன்னா, அவ்வளோ பேச பேச ரசிக்கிறாங்க. அவ்வளோ அந்த மகிழ்ச்சி. இவன் வந்து ஒரு கதாநாயகனா நடிச்சிருக்கிறான் பாலா அப்படிங்கிறப்ப, அது என்னமோ அவங்க வீட்டு பையன் ஜெயிச்ச மாரி சொல்லிட்டு தான் வந்து அவ்வளவு இது, அவ்வளவு சந்தோஷமா பார்க்குறாங்க. நீ நல்லா வரணும்டான்னு சொல்லி எல்லாம் அப்படி பேசுறாங்க. அதே மாரி ராஜ்மோகன், டிவிகே ராஜ்மோகன் பேசுறப்ப என்ன சொல்றாரு, எனக்கும் சீமான் அவர்களுக்கும் 1000 கருத்துப்பாடு இருந்தாலும், என் தம்பி பாலாவுக்காக இந்த ஃபங்க்ஷன்ல வந்து எங்க 2 பேரையும் ஒண்ணு சேர்த்து வச்சிருக்கு. அது கட்சி வேற, இது வேற அப்படின்னு சொல்லி 2 பேரும் கை கொடுத்துக்கிட்டாங்க. ஸோ இது மாதிரி இந்த பாலா பாலா பாலான்னு சொல்லி இந்த பாலாவை பத்தி உண்மையிலே எல்லாம் இப்ப புரிஞ்சுக்கிட்டு, இவ்வளோ நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு அவ்வளோ பேரும் வந்திருக்கிறாங்க, பாராட்டுறாங்க. இதெல்லாம் சும்மா ஒரு முகஸ்துதிக்காக வாயில பாராட்ட கிடையாது. உண்மையிலே உள்ள அன்புடன் அவன் நல்லா வரணும் அப்படின்னு நினைச்சு பாராட்டுற மாதிரி தான் தெரியுது. நம்மளுக்கும் அந்த பையனும் வந்து எவ்வளோ அவன் பேசுறான் பாருங்க, பேச கண் கலங்கிட்டான். அதை பார்க்கப்ப எனக்கே கூட அழுக வந்துருச்சு. ஸோ இது மாதிரி ஒரு மனுஷன் தான் சம்பாதிக்க பணத்தை வந்து தனக்கு வச்சுக்காம மத்தவங்களுக்கு சேவை செய்யணும், உதவி பண்ணணும்னு சொல்லிட்டே இருக்கிற மனுஷன் கண்டிப்பா வந்து மென்மேலும் வந்து இந்த காலத்துல, அதுவும் இந்த காலத்துல வந்து பணம்னா எப்படி என்னென்னவோ நடக்குது பணத்துக்காக. எவ்வளோ எவ்வளோ காரியம் பண்றாங்க, எவ்வளோ கொலைகள் நடக்குது, கொலை நடக்குது. அப்படிங்கிறப்ப இவ்வளோ சம்பாரிச்சா இந்நேரம் அவன் நல்லா வீடு வாசல் அவ்வளோ நல்லா வாழ்ந்துருக்கலாம். ஆனா அதுக்கெல்லாம் ஆசைப்படாம பழையபடி எப்படி இருந்தோமோ, தான் கஷ்டப்பட்டோம், அதே மக்களுக்கு வந்து கஷ்டப்படுற மக்களுக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லிட்டு அப்படி உழைக்கிறான், அப்படி போராடுறான். அவன் நல்ல மனுஷன் கண்டிப்பா நல்லபடியா வரணும். அது எல்லாமே அதான் சொல்றான். நீ கண்டிப்பா நல்லா வருவ. கலாம் மாஸ்டர்லாம் அவ்வளோ பாராட்டுறான். நீ கண்டிப்பா வந்து நல்லா வருவ, நல்ல படம் பண்ணுவ அப்படின்ட்டாங்க. உண்மையிலேயே வந்து அவங்க சொல்றாங்க, எம்ஜிஆர் அவர்கள் இருந்தாரு. அவரு தான் வந்து எல்லாருக்கும் அவ்வளோ உதவி பண்ணுவாரு. அதே மாரி அதுக்கப்புறம் உன்ன தான் நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த அந்த ஸ்தானத்துல வச்சு சொல்றாங்க. ஸோ அவ்வளவு இந்த பையனுக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கு. எல்லாரும் பேச பேச அந்த பையனுக்கு அவ்வளோ இதா இருக்குது. அப்புறம் ஆட்டோ டிரைவர்ஸ், விமன் ஆட்டோ டிரைவர்ஸ்லாம் அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. ஏன்னா இவங்க ஆட்டோ வாங்கி குடுத்ததுனால, லேடி ஆட்டோ டிரைவர்ஸ்லாம் அவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. அவ்வளோ சப்போர்ட்டு இவருக்கு பத்தி பேசுறப்ப எவ்வளோ சொல்றாங்க நெறைய பேர் வந்து, "நீங்க நெறைய படம் நடிக்கணும். படம் நடிச்சு நீங்க வந்து இன்னும் நெறைய உதவி பண்ணணும்" அப்படின்றாங்க. இதுக்காகவே நெறைய படம் நடிக்கணும், நெறைய உதவி பண்ணணும்னு அவ்வளோ ஆசை அந்த பையனுக்கு. சுயநலத்துக்காக எல்லாமே பண்றான். ஸோ இந்த குணம் வந்து எப்போதுமே அந்த பையன வந்து நீடூழி வாழ வைக்கும். நாளைக்கு அந்த படம் ரிலீஸ் ஆகுது. நெறைய பேர் வந்து படம் எப்படி இருந்தாலும் கண்டிப்பா போய் பார்க்கணும், பார்க்கணும் எல்லாமே சொல்றாங்க. அவன் பாலாவுக்காக பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாரி அந்த பையனுக்கு இந்த குணம் மாறாம, இதே மாரி நல்ல குணத்தோட மேன்மேலும் வளரணும். கண்டிப்பா வளருவான். அந்த நல்ல குணத்துக்கு நல்ல ஒரு ஹை லெவலுக்கு போவான். கண்டிப்பா ஒரு பெரிய நடிகரா வருவான். அவன் திறமை வந்து உலகெங்கும் கண்டிப்பா பரவும். நல்லாவும் இருக்கணும் அப்படி சொல்லி விஷ் பண்ணிடலாம் அவனுக்கு. இது உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. Thank you.